அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சாஃப்டான க்ரீமியான custard vannila icecream வீட்டிலே எப்படி சுலபமாக செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு பால் வந்து 300 ml எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியான பாலாக, ஆடை கலந்த பாலாக வந்து நம்ம 300 ml எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாலில் வந்து 60 கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். 300 ml பாலுக்கு வந்து 60 கிராம் அப்படின்ற அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். அரை லிட்டர் பால் வந்து எடுத்தீங்க அப்படின்னா 100 கிராம் அளவுக்கு சுகர் சேர்க்கணும். அதே மாதிரி தான் 300 ml பாலுக்கு 60 கிராம் அப்படின்ற ரேஷியோவில் சேர்த்துருக்கோம். இப்போ பால் வந்து கொஞ்சம் கொதிச்சவனே இதை வந்து 2 கரண்டி மட்டும் தனியாக கிண்ணத்தில் வந்து எடுத்து வச்சுக்கலாம், நம்ம கஸ்டர்ட் பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வெண்ணிலா எசன்ஸ் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இந்த கஸ்டர்ட் பவுடரில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆல்ரெடி சேர்த்துருக்கு, அதனால் உங்களுக்கு தனியாக வந்து நான் சேர்க்கலை. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த பாலை வந்து இதில் சேர்த்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மில்க் பவுடர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கனால நம்மளுக்கு ஐஸ்கிரீம் வந்து நல்லா க்ரீமியாக நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் கொதிச்சிட்ருக்க பாலோட இதை வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி நல்லாவே வந்து நம்மளுக்கு திக்காகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பால் நல்லா வந்து வற்றி நல்லா வந்து திக்காகி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். சூடு ஆறுனதுமே இதை வந்து ஃப்ரீசரில் 1 hour வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 1 ஹவருக்கு அப்புறமா கொஞ்சமாக கெட்டியாக நல்லா ரெடியாகி திக்காக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ 3/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கலாம். 75 ml அளவுக்கு. நான் வந்து கடையில் வாங்குகிற ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா வீட்டில் சேர்ந்த பாலாடையை வந்து அடித்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
வீட்டில் நம்ம லாஸ்ட்டாக 5 நாள் எடுத்த பாலாடையை வந்து இந்த மாதிரி அடித்து ஒரு 3/4 கப் அளவுக்கு வர வரையும் சேர்த்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் 2 பல்ஸ் மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி லிக்யூடாக நம்மளுக்கு ரெடியாகி வந்திருக்கணும். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் அலுமினியம் ஃபாயில் இருந்ததுன்னா இதை மேலே வச்சு மூடி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி சாதாரணமாக வீட்டில் யூஸ் பண்ணுற பாலித்தீன் கவரை இது மேலே இப்படி வச்சு ஃப்ரீசரில் வந்து 8 மணி நேரம் வந்து இதை அப்படியே வந்து வச்சுருக்கணும். ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு 8 மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். இப்போது ஐஸ்கிரீம் ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக டிப் பண்ணிவிட்டு அப்புறமா இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ஐஸ்கிரீம் வந்து அந்த கிண்ணத்தில் இருந்து அப்படியே முழுசாக நம்மளுக்கு ரெடியாகி வந்துருச்சு. நல்லா க்ரீமியாக சாஃப்டாக வந்து ஐஸ்கிரீம் ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த நட்ஸ் எல்லாம் வந்து இதில் சேர்த்து பரிமாறிக்கலாம் கட் பண்ணி. இந்த ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக க்ரீமியாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. அப்படியே நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.